எல்லோரும் எங்கே வந்திருக்கோன்னா சென்னை புத்தக கண்காட்சி 49வது சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். எல்லோரும் என்னோட மாணவர்கள். என் பேர் ராஜேஷ், நான் Kanini Ariviyal ஆசிரியர். அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தேசூர்லேருந்து வந்திருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம். எல்லாம் Kanini Ariviyal கணினி பயன்பாடுகள் பாடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்திருக்காங்க. வந்து பிரசாந்த் கணினி பயன்பாடுகள் மாணவர் 12ஆம் வகுப்பு. அடுத்து வந்து நந்தகோபன், அடுத்து இருக்கிறது பரத், அடுத்து மதன், அடுத்து அருள்முருகன், அடுத்து சிவராஜ்,
வாசகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஏழுமலை, அடுத்து சஞ்சய், அடுத்து பிரகாஷ், பிரபாகரன், ஒரு முன்னாள் மாணவர் ஜோதிவர்மன்.
கேட் நம்பர் 1 நற்றமிழ் பாதை வழியாக இப்பொழுது அனுமதிக்கப்படுகிறீர்கள்.
எல்லாருமே இப்போ நாங்கள் வந்து புத்தக கண்காட்சி வந்திருக்கோம்.
வாசகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கேட் நம்பர் 1 நற்றமிழ் பாதை வழியாக இப்பொழுது அனுமதிக்கப்படுகிறீர்கள்.
வருஷம் வருஷம் வர்றது, கடைசி கடைசி 5 வருஷமாக வந்துட்டுருக்குறோம்.
Attention visitors, kindly enter the book fair through passage number 1.
இந்த வருஷம் வந்து அதிக மாணவரோட வந்திருக்கோம்.
Attention all visitors, kindly enter the book fair through passage number 1.
எல்லாருமே டிக்கெட் வாங்கியாச்சு, எல்லாருமே என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டோம். So இப்போ வந்து கிளம்ப போகிறோம். 12 மணி ஆயிடுச்சு சரியாக. எல்லாருமா போய் யார் யாருக்கு எவ்வளோ ஆவலாக இருக்குது, எவ்வளோ விருப்பமான புக்கு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லோரும் யார் யாருக்கு என்னென்ன ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத புக்கு வாங்கிட்டு நம்ம கடைசியாக பார்க்கலாம். அதே போல் அவனை எப்படி அவங்க இது பண்ணுறான், பேர் மறந்துட்டான், கிருஷ்ணராஜ், பேர் சொல்ல மறந்துட்டோம், கிருஷ்ணராஜ். இப்போ நம்ம எல்லாருமே உள்ளே போயிட்டு புக்கு ஒவ்வொரு ஸ்டாலாக போக போகிறோம். மொத்தம் 1000 புத்தக நிலையங்கள் வச்சுருக்காங்க. எல்லாரும் புக் வாங்குறதுக்கு பைசா கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கிட்ட வந்து கூட இப்போ வந்து உங்கள் எல்லாருக்கும் 1000த்துலலாம் என்னால் பணம் கொடுக்க முடியாதுடா, சரியா? எல்லாருக்கும் நான் 100 ரூபா கொடுக்குறேன், ஒரு ஆளுக்கு 100 ரூபா. நீ தனியாக கொண்டாந்துக்கிற புக்கு பைசாவுக்கு நீ புக்கு வாங்குறது ஓகே. எனக்கு அந்த 100 ரூபாய்க்கு என்ன புக்கு வாங்கினேன் அப்படிங்கிறது காட்டணும், சரியா? உனக்கு பிடிச்ச புக்கு வாங்கு, என்னால் கொடுக்க முடிஞ்சது 100 ரூபா ஒரு ஆள் கொடுக்குறேன். கடைசியாக நம்ம வெளில வரும்போது நீங்கள் வந்து அந்த 100 ரூபாய்க்கு என்ன புக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்லு என்கிட்ட, சரியா? மொத்தம் எவ்வளோ? 12 பேர் இருக்கோம், என்னோட சேர்த்து 13. சரி, ஆளுக்கு 100 ரூபாடா, சரியா? நந்தகோபனுக்கு 100 ரூபா, அடுத்து பிரசாந்த் 2, பரத் 3, மதன் 4, அருண்முருகன் 5.
வாசகர்களின் அன்பான கவனத்திற்கு கேட் நம்பர் 1 நற்றமிழ் பாதை வழியாக இப்பொழுது நீங்கள் அனுமதிக்கப்படுகிறீர்கள்.
சரியா? அவங்க 5 பேருக்கும் 100 ரூபா 100 ரூபா, அதில் என்கிட்ட சேஞ்ச் இல்லை. அடுத்து வந்து
வாசகர்களின் அன்பான கவனத்திற்கு
கிருஷ்ணராஜ்,
கிருஷ்ணராஜ்,
கேட் நம்பர் 1 நற்றமிழ் பாதை வழியாக இப்பொழுது
ஏழுமலை, ஏழுமலை,
ஏழுமலை, சஞ்சய், பிரகாஷ்,
நீங்கள் அனுமதிக்கப்படுகிறீர்கள்.
மகேந்திரன்.
மகேந்திரன். அடுத்து வந்து 5 ஆயிடுச்சா? சரி, இவங்க 5 பேருக்கு வந்து 500 ரூபா. இந்த 500 ரூபானா ஒரு ஆளுக்கு 100 ரூபா. 500 ரூபா என்னால் கொடுக்க முடியல ஒரு ஆளுக்கு. ஒரு ஆளுக்கு 100 ரூபா கொடுக்குறேன். அந்த 100 ரூபால என்ன புக்கு வாங்குறியோ வாங்கு. அடுத்து 2 பேர் வந்து பார்த்தா அப்படின்னா பிரபாகரனுக்கு, அடுத்து ஜோதிவர்மன்.
சார் நான்.
அப்படியா? சரி. அடுத்து வந்து ஜோதிவர்மனுக்கும் கேமரா வாங்கிக்கூடா. அடுத்து சரிடா, நீ நிறைய வாங்கலாம்டா, என்கிட்ட இருக்கிற நிறைய எதிர்பார்க்காத. என்னால் முடிஞ்சது ஆளுக்கு 100 ரூபா. அந்த 100 ரூபாவில் வாங்குறது ஓகே, மற்றபடி உனக்கு பிடிச்ச புக்கு நீ வாங்குறதே வாங்கிக்கோ, சரியா? வெளில வரும்போது இந்த நான் கொடுத்த 100 ரூபாயில நீ என்ன புக்கு வாங்கின அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாம் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிடலாம், சரிடா.